ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா புறா மே மேலே இருக்க பூச்சியை வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இது புறா உடம்புல இருக்க வார்ம்ஸு, பேராசைட்ஸ், புறா உடம்புக்குள்ளே இருக்க அந்த புழுக்களை வந்து நம்ம எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நல்ல மெடிசன் வந்து பார்த்திங்கன்னா அல்பாமர். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெட்டினரி ஷாப்ஸ்லையுமே அவைலபிள். ஸோ இந்த அல்பாமரை வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறாவுக்கு வந்து த்ரீ ட்ராப்ஸ் நம்ம கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது புறா உடம்புல இருக்க அந்த வார்ம்ஸு, பேராசைட்ஸு, பேராசைட்ஸு ஒட்டுண்ணிகள் சொல்லுவாங்க அது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டேப் வார்ம்ஸ், அந்த புழுவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம முற்றிலுமாக இதில் வந்து குணப்படுத்தலாம். புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா ஃபீடு வைக்கும்போது புறாவுக்கு வந்து அந்த பாடி ஃபீடு வந்து நல்லா எடுத்துக்கும், மசில்ஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதேமாதிரி நீங்கள் கொடுக்குற ஃபீட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு மசில் பில்டப் ஆகும். இந்த வார்ம்ஸை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு கொடுக்கும்போது ஃபீடு வந்து புறா நல்லா எடுக்கும், நல்லா சாப்பிடும், உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.